ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக திருச்செந்தூர், நெல்லை போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் தவிக்கும் மக்களுக்கு annadhanam வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த 3 நாட்களாக 10,000 நபர்களுக்கு மேல் பாலகிருஷ்ணா திருமண மண்டபத்தில் 50 சிப்பம் அரிசி கொண்டு உணவு சமைக்கப்பட்டு annadhanam வழங்கி வருகிறார்கள். அன்னதான உணவாக தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம், குஸ்கா ஆகியவை வழங்கி வருகிறார்கள். அன்னதானத்திற்கு உபயதாரர் RVT finance. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடன் வாழவும், மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பவும், வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு 8825723324. நன்றி, வணக்கம்.
தகத்திமி தக்க ஜொனு தக்க தீமி தக்க ஜொனு தக்க தீமி தக்க ஜொனு தங்கட தருகிடதோம் தத்திம் தத்தஜம் தத்திம் தத்தஜம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம். அளவில தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக.
அளவிலா தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக
கலியிடர் வெல்ல வந்த கல்கியே வருக வருக வருக.
வருக.
வருமிடர் அல்லல் போக்கி வறுமையை அகற்றி நிற்கும் குருவருள் மிக்க ஞானியே வருக. குமரனே கும்பனே என்றும் மெச்சி மெச்சியே அம்பிகானந்தரும் மொழிகுவேன் அரங்கன் புகழ் மாலை.
சரி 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 க சரி க ம ம க ம ப நி ச த நி ப த ம ப க ரி க ம ப.
மெச்சியே அம்பிகானந்தரும் மொழிகுவேன் அரங்கன் புகழ் மாலை. அச்சம் போக்கும் ஆன்ம பலமும் ஆற்றலும் தன்.